ஆர் ஒன் வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் ஆர் டூ வந்து ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ உதவி படம் வந்து நம்ம அளவில்லாமல் வரைஞ்சிக்கிறோம். உதவி படம் வரையும் போது நம்ம எந்த ஒரு அளவும் எடுக்கலை, அளவில்லாமல் ஒரு உதவி படம் வரைஞ்சாச்சு. இப்போது உதவி படத்தில் இப்போ லைட்டாக சுருக்கி வெளிவட்டம் வரைஞ்சாச்சு. இப்போ உள்வட்டம் வரைய போகிறோம். லைட்டாக சுருக்கி அந்த இடத்துல ஒரு வட்டம் வரைஞ்சாச்சு. இந்த பகுதியை வந்து மையப்பகுதி ஓன்னு எடுத்துக்கிறலாம். மைய புள்ளிக்கும் உள்வட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போடுறோம். அந்த பகுதியை வந்து ஏன்னு எடுத்துக்கிறோம். இது எத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது? மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு எழுதியாச்சு. அடுத்து அந்த மைய புள்ளியிலேருந்து வெளிவட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம். இதை வந்து பின்னு எடுத்துக்கிறலாம். இது எத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது? ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அப்போது ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ உதவி படம் நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ உண்மை படம் வரையும் போது ஓஏ என்ன அளவு கொடுத்துருந்தாங்க? ஆர் ஒன் மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ கரெக்டாக வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு அளவு எடுத்துக்கிறோம். அதாவது ஜீரோக்கு நேராக அந்த காம்பஸோட முனை வரணும், மூணு புள்ளி அஞ்சுக்கு நேராக பென்சிலோட முனை வரணும். இப்போ மாறாமல், அதாவது அளவு மாறாமல் அந்த வட்டம் போடுறோம் மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு. இப்போ வட்டம் வரைஞ்சாச்சு. அதோட மைய புள்ளியை ஓன்னு எடுத்துக்கிறலாம். இப்போ உள்வட்டம் மட்டும்தான் வரைஞ்சிருக்கோம். வெளிவட்டம் ஆர் டூ என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்போ காம்பஸோட முனை வந்து ஜீரோவுக்கு நேராக இருக்கணும், பென்சிலோட முனை வந்து ஆறு புள்ளி அஞ்சுக்கு நேராக இருக்கணும். இப்போ கரெக்டாக வந்து அளவெடுத்தாச்சு, ஆறு புள்ளி அஞ்சுக்கு நேராக இருக்குது. இப்போ ஓன்கிற மைய புள்ளியிலேருந்து அந்த அளவு மாறாமல் கரெக்டாக வந்து வட்டம் போடுறோம். கரெக்டாக வட்டம் போட்டு முடிச்சாச்சு.
மையப்புள்ளியிலேருந்து உள்வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம். இதை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கிடுவோம். மையப்புள்ளியிலேருந்து வெளிவட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம், பின்னு எடுத்துக்கிடுவோம். இது வந்து எத்தனை சென்டிமீட்டர்? மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இது எத்தனை சென்டிமீட்டர்? ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ படம் வரைஞ்சாச்சு, அளவும் வந்து கரெக்டாக குறிச்சாச்சு. இப்போது வரைமுறை பார்க்கலாம். வரைமுறை: உதவி படம் வரைந்து கொடுக்கப்பட்ட அளவுகளை குறித்தேன். ஒரு புள்ளியை குறித்து வட்டத்தின் மையம் ஓ என பெயரிட்டேன். ஓவை மையமாக கொண்டு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தை வரைந்தேன். ஓவை மையமாக கொண்டு ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள மற்றொரு வட்டத்தை வரைந்தேன். சி ஒன் மற்றும் சி டூ என்ற இரு பொது மைய வட்டங்கள் கிடைத்தது. கேள்வியில் வந்து வட்ட வளையத்தின் அகலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ வட்ட வளையத்தின் அகலம்னு எழுதிட்டு ஓபியிலிருந்து ஓஏவை கழிக்கணும். ஓபி வந்து என்னது? ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். ஓஏ வந்து என்னது? மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். ரெண்டையும் கழிக்கும்போது மூணு சென்டிமீட்டர்னு கிடைக்கும். சைடில் கழிச்சு எழுதியிருக்கோம் பாருங்கள்.